ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 22-10-2025 இன்று நமது அன்பரான சென்னையை சேர்ந்த கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். K Subramani, S Malini, S M Diyasri, S M Nithyajain குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். சகுடும்ப சகபரிவார சமேத வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சகல மனக்கார்பசித்தியாத்திய வியாபார ஸ்தானே பிராப்தலாகம் ச தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
திருவண்ணாமலை வாழும் எங்கள் அருணாச்சலம், தீபச்சுடராய் ஒளிரும் எங்கள் அருணாச்சலம், மலைவடிவான தெய்வம் எங்கள் அருணாச்சலம், அடிமுடி காணா அதிசயம் எங்கள் அருணாச்சலம்.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
அருணையில் உறையும் கருணையின் கடலே அண்ணாமலையானே, பரணியில் ஒளிரும் பரிமள சுடரே அருணாச்சல சிவனே, திரு அருணாச்சல சிவனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
அம்பலத்திலே ஆடும் தெய்வமே அருணாச்சல சிவனே, அருளும் பொருளுமாய் அகிலம் நிறைந்திடும் அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
சடையாடிடும் சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, விடையேறிடும் சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
சடையாடிடும் சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, விடையேறிடும் சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே. ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
பிறைமதி சூடிய பெருமானே எங்கள் அண்ணாமலையானே, மறைநூல் வேதம் நான்கென ஆகும் அருணாச்சல சிவனே, திரு அருணாச்சல சிவனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
என்றும் எம்மையே ஆளும் தெய்வமே அருணாச்சல சிவனே, எங்கும் எதிலுமாய் நிறைந்த ஐயனே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
அனல் மாமுக சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, அணிமாமலை சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
அனல் மாமுக சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, அணிமாமலை சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே. ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
தென்னாடுடைய சிவனே எங்கள் அண்ணாமலையானே, என் நாட்டவர்க்கும் இறைவா எங்கள் அருணாச்சல சிவனே, திரு அருணாச்சல சிவனே.
ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
ஜோதி வடிவென சுடரும் தெய்வமே அருணாச்சல சிவனே, சொல்லும் செயலுமாய் ஆன தெய்வமே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
கனலாகிடும் சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, கடலாகிடும் சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.
கனலாகிடும் சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, கடலாகிடும் சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே.